வாரம் முழுவதும் நடந்த எல்லாவற்றிலும் சிறப்பாக பங்கெடுத்துக் கொண்ட இரண்டு நபர்களை
ஆரம்பிக்கலாங்களா?
சொல்லுவேன். கேப்டன்சி டாஸ்க்ல எனக்கு ரொம்ப ஹெல்ப்.
Thank you for changing my life.
கமருதீனை சொல்லுவேன், ரொம்ப சிறப்பாக பங்கெடுத்து கொண்டாங்க.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த
நானும் கனி சொல்லிக்க விரும்புகிறேன். எல்லா டாஸ்க்லையும் அவங்களோட பங்கேற்பு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
Thank you for changing my life.
Kamaruddin சொல்லுவேன். கமருதீன் வந்துட்டு எந்த வேலையா
கம்முவோட மைண்ட் வாய்ஸ்.
பட் இருந்தாலும் வந்து இந்த டாஸ்க்ல அப்பப்போ வந்து நீங்க பிரேக் ஆகி வெளியில போனாலுமே
நான் ஃபர்ஸ்ட் வந்து அமித் சொல்றேன். ஸோ ரெண்டாவது நான் வந்து ஆதிரை சொல்றேன்.
இந்த வீக்ல இந்த வீட்டுக்கு வந்து முதல் தடவையா எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்கப்பா.
Thank you.
இந்த வாரம் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல ஒன்று நான் வந்து அமித்தை சொல்றேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அண்ட் செகண்ட் வந்து நான் திவ்யாவை சொல்றேன். ஏன்னா
மனித பிறவிகளை படைச்சு நீ இப்படி ஒரு பிறவியை படைச்சிருக்க. இந்த பிறவி மேல கடைசி வரைக்கும் ஒரு தூசு துரும்பு படாம நீதான்ப்பா காப்பாத்தணும்.
பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல கமருதீனும் கனியும் வந்து ஈவனாக வந்திருக்காங்க, ஈக்குவலாக இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ருதன் கனி, வாழ்த்துகள்.
Thank you.
இந்த வாரம் முழுவதும் நடந்த எல்லாவற்றிலும் சிறப்பாக பங்கெடுத்துக் கொள்ளாத ரெண்டு வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற.
முதல்ல நான் சாண்ட்ரா சொல்றேன். சிரிச்சு பேசுறதையே ஒரு குத்தமா நீங்க ஏதோ அவங்கள டார்கெட் பண்றதுக்காக எல்லாரும் பண்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நான் எஃப்ஜே சொல்றேன். அவ்வளோ
ஃபர்ஸ்ட் நான் சாண்ட்ராவை சொல்கிறேன். எதுலேயும் இன்வால்வ் ஆக மாட்டேங்கிறாங்க. என்ன பிரச்சனைன்னு பேசுறதுக்கு
இந்த வாரம் சிறப்பாக பங்கு கொள்ளாத நபர்கள்ல நான் முதல்ல வந்து திவ்யாவை சொல்கிறேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வினோத்,
பாஸ். பாஸ்.
Sandra, இந்த வீட்டாரால வேர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ்னு தேர்வான நீங்க ரெண்டு பேரும் சிறைக்கு செல்ல
pass.
Sorry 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 sorry.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.